ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளோட சேனல் பேர் saro charan foods. saro charan ஃபுட்ஸில் 15 வகையான பொருட்கள் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஹோம்மேடாக ஹெல்த்தியாக ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சிறுதானிய சத்து மாவு. இதில் 27 வகையான தானியங்கள், பயறு வகைகள், நட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த தானியங்கள் எல்லாத்தையும் நல்லா கழுவி காய வச்சு முளைக்கட்ட வேண்டிய பயிர்களை தனியாக முளைக்கட்டி வச்சிடணும். அதுக்கு பிறகு நல்லா முளைக்கட்டினதுக்கு பிறகு நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு அதை வந்து நம்ம வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்சு ரெடி பண்ணி நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வளர்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். காலையில் இந்த சிறுதானிய சத்து மாவுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் குழந்தைகளுக்கு களியாவோ கஞ்சியாவோ ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த சிறுதானிய சத்து மாவு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட saro charan ஃபுட்ஸில் 15 வகையான பொருட்கள் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்னென்ன பொருள் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்ஸ் மட்டும்தான் நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஹைஜீனிக்காகவும் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.